அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் உங்களோட வாழ்த்தையும் சப்போர்ட்டையும் காமெண்ட்ஸ், கால் அண்ட் வாட்ஸ்அப் மூலமும் தெரிவித்து கொண்டீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பா இல்லாதவங்க விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு மோட்ச அர்ச்சனை செய்து அரிசி தானம், காய்கறி தானம் செய்வாங்க. என்னோடய வீட்லேயும் அப்படித்தான். ஆனால் ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் என்னென்னா, என்னோடய அப்பப்பா இருந்தது ஆடி அமாவாசைனால எங்களோட அப்பா வந்து வீட்டை கூப்பிட்டு இதெல்லாம் செய்வார். அவர்கிட்ட திரி மாறாது. ஆடி அமாவாசை இருந்தால் திரி மாறாது. அதெல்லாம் அப்பா வீட்டை கூப்பிட்டு செய்வார். இந்த வாட்டி செய்ய முடியாது. அதனால தான் ஆடி அமாவாசை வந்து அன்று வந்த திடீர் திருப்பம். இன்னைக்கு விரதத்துக்கு அம்மா என்னெல்லாம் குக் பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக காமிக்கிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். அது எனக்கு ஒரு ஆதரவாகவும் ஊக்கமாகவும் இருக்கும் என்று தெரிவித்துக்கொண்டு வாங்க காணொலிக்கு போகலாம். இங்கே வந்து இப்போ அம்மா கத்தரிக்காய் பொரிச்சு கொண்டிருக்கா. கொஞ்சம் பொரிச்சு முடிச்சாச்சு. இந்த ஈயம் போட்டிருக்கிற காரணம் என்ன, எண்ணெய் தெறிக்காம இருக்கிறதுக்காக. இங்கே பாவக்காய் வெட்டி வச்சிருக்கா அண்ட் பைத்தங்காய் எல்லாம் வெட்டி வச்சிருக்கா. நான் மீட்டிங் முடிச்சுட்டு வாரதுக்குள்ள சொன்ன மாதிரி அம்மா க ஸ்டார்ட் பண்ணிட்டா எல்லாத்தையும் பொரிச்சு வச்சு. ஸோ இப்போ பைத்தங்காய் போடுறா. எங்கால பருப்பு இருக்கிறதுக்கா அவ எல்லாம் பொரிச்சு வச்சு தான் எடுக்கிறீங்க ஜி? பொரிச்சு வச்சு தான் வைக்கிறீங்க கறி. இல்லை பருப்பு, பைத்தங்காய், உருளைக்கிழங்கு கறி. சரி அம்மா, நீங்கள் இந்த ரெண்டு கறியை வைங்க. அடுத்த கறிக்கு நாங்கள் பார்ப்போம். அடுத்து இங்கால பருப்பு வந்து கொண்டிருக்கு. அடுத்து வேறு எதுவும் வடை பாயாசம் எதுவும் இருக்கா?
வடை, பாகாசம்,
ஆனால் இன்றைக்கு படைக்க மாட்டோம், அப்படித்தானேம்மா?
சோறு, கத்திரிக்காய் குழம்பு, பருப்பு, பாவக்காய் கறி, மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய், பைத்தங்காய், அப்பளம், மிளகாய், பாயாசம், வடை, சொதி.
ஓ ம் ஓகே சாரி, அதான் இன்றைக்கு படைக்க மாட்டோம்.
அதுக்கு
இப்போ அம்மா தூள் போட போறா. இந்த தூள் கடை தூளா?
ஸ்ரீலங்கா.
ஆ, ஸ்ரீலங்கா இந்த அம்மா எடுத்துட்டு வந்துவா.
இது குப்பொன்னும் பார்க்கக்கூடாது.
உப்பு ஒன்றும் பார்க்க கூடாது ஏனம்மா, விதரத்துக்கு சமைக்கிறபடியா.
இதரம்
ஓகே, ஆனா படைக்கிறது தானே.
படுக்கலாம் பார்க்கக்கூடாது.
ஆ, ஸோ
புளி,
புளி வர்றீங்க, பல புளியா இது?
தண்ணி, கத்திரிக்காய் குழம்புக்கு தண்ணி, உப்பு.
ம்,
நாங்கள் பால் ஒன்றும் முறையில் கறிக்கு
பால் ஒன்றும் விட மாட்டீங்க?
பால் பாய்க்கல.
பால் பால் ஒன்றும் இல்லாம சரி. இங்க வந்து கூடுதலா எல்லாரும் பால் பாய்க்கிற இல்லை, டொமேட்டோ பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ போடுவீங்க?
அது கணக்குக்கு அவை அவை தேவைக்கு அளவு.
ஒரு கணக்கு தேவைக்கு அளவானது. இங்க பருப்பு ரெடி ஆயிட்டுது. இனி நீங்க சமைச்சு போட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க காட்டுவோம்.
எல்லா கறியையும் காட்டுறோம்.
யா, அம்மா சமைச்சு முடிச்சிட்டா. இப்போ என்னென்ன சமைச்சுக்கான்னு பார்ப்போம். இங்க கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இது குத்தரிசி சோறு, பருப்பு, இது பைத்தங்காயும் உருளைக்கிழங்கும் போட்ட கறி, இது கத்தரிக்காய் குழம்பு. கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அடுத்து இது பை இது பாவக்காய் கறி. அடுத்து பூசணிக்காய் கறி, தென் சொதி, அதில் அப்பளம், வடை, ஹம், மிளகாய் வடை, இதுக்குள்ள இதுக்குள்ள பாயாசம், ஒரு டிசர்ட். ஸோ இப்போ நாங்கள் அப்பாவுக்கு சாப்பாடை போடுவோம். ஏன்னா அவர் தான் முதல் சாப்பிடணும். அவர் விரதம் என்றபடியா. விரதம் இருக்கிறவங்க கணக்கு சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சமாக கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. அவங்க விரும்பினதை இப்போ வந்து போட்டு சாப்பிடட்டும். அப்போ போட்டு சாப்பிடுவார். எல்லா கறியும் போடுறேன். பருப்பு இது வச்சு போடுறேன். பைத்தங்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் கறி. நான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன், அப்பப்போ இந்த போடுவேன். இது கத்திரிக்காய் குழம்பு, இது பாவக்காய் கறி, பாவக்காய் சொதி வந்து கடைசியில தான் விடுவாங்க சாப்பிடும்போது. ஆனால் நான் இப்போ விடலை. அப்பாவுக்கு அப்பளம், வடகம், மிளகாய், ஒரு வடை. ஸோ இதுதான். ஸோ இத்துடன் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.